தமிழகத்தின் பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் பொலக்குணம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் கூழ் ஊற்றும் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டதை அடுத்து அம்மன் வீதி உலாவும் கூழ் ஊற்றும் திருவிழாவும் நடைபெற்றது. அப்போது பக்தர் ஒருவரின் மார்பு மீது உலக்கை வைத்து அரிசி மஞ்சள் இட்டு மாவாக இடிக்கப்பட்டது. திருமண தடை நீங்கவும் குழந்தை பேறு உண்டாகவும் வேண்டி பக்தர்கள் மாவு பிரசாதத்தை பொதுமக்கள் போட்டி போட்டு வாங்கிச் சென்றனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் உள்ள தங்க கொடிமரம் முன்பு விநாயகர், பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க உற்சவ கொடியேற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். அரியலூர் மாவட்டம் குரும்பன்சாவடி அருகே கருப்பசாமி கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு ஆடி மாதத்தை ஒட்டி சல்லடை அமைத்து பாலபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா மாரியம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாநகரின் சின்னக்கடை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பெண்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேற வேண்டியும் உலக நன்மை வேண்டியும் 308 குத்து விளக்குகளை ஏற்றி அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தாண்டவன் குளம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த மும்மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம் சுமந்து அலகு காவடி தீச்சட்டி எடுத்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகை மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள கருமாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வெளிப்பாளையம் ஏழை பிள்ளையார் கோவிலில் இருந்து பெண்கள் பூத்தட்டுகளை ஏந்தி கருமாரியம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று அம்மனை வழிபட்டனர். ஊர்வலத்தின் போது பக்தர்கள் சிவன் பார்வதி வேடமிட்டு நடனமாடி பரவசப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பூவால் அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் அருகே பாரதி நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழா மற்றும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஊஞ்சல் சேவை உற்சவம் நடைபெற்றது. பம்பை இசை ஒலிக்க உற்சவர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் மணிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள அருள்மிகு கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் விளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அபிராமி பட்டர் அலங்காரத்தில் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட விளக்குகளுக்கு பெண்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டதை அடுத்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.